அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மாதத்தில் நாலு ரவுடிக்கிட்ட நம்மளை கோத்து விட்றாங்க ஐயா. ரவுடி ஆனதும் போதும், நான் அடி வாங்குறதும் போதும். நாளைக்கு தான் சித்ரா கிட்ட முடிவு கேட்கணுன்னு காலையில் சொன்னேன். அதுக்குள்ளே கமிட் பண்ணிட்டு வந்திருக்கானே. ஆ? ம்ஹும். சித்ராவை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் வச்சுக்க கூடாது. சித்ராவோட மீட்டிங்க்கு பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லிட்டு இவனே போய் வளர்ந்தான்னு ஒரு ரவுடியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கானே ஐயா. ம்? புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டுக்கிறானே. கோச்சா, வளர்ந்தானே எப்போ மீட் பண்ண போகிறீங்க சொல்லுங்கள். நான் இப்போவே போய் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆஹா, நம்மளை அடி வாங்க வைக்கிறதுக்கு இவ்வளோ அவசரப்படுறான். ஆ? டேய், நீ எவன்கிட்ட கமிட் பண்ணியோ அவன்கிட்ட போய் சொல்லு. கோச்சா ரொம்ப பிஸியாக இருக்காரு, ஒரு ஒரு வாரம் கழித்து அடுத்த மாதம் வச்சுக்கலான்னு சொல்லு. புரியுதா? நீங்கள் பயந்துட்டேன்னு நினச்சா? ஆஹா, உண்மையை எவ்வளோ அழகாக சொல்கிறான். ஆனால் நம்மளால் ஒத்துக்க முடியலையே ஐயா. ஏண்டா கேள்வியும் நீயே கேட்டுக்கிற, பதிலும் நீயே சொல்லிக்கிற. நான் சித்ராவை மீட் பண்ணியே ஆகணும். ஒருவேளை சித்ரா என் லவ்வை ஏற்றுக்கிட்டு ஓகே சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, அந்த சந்தோஷத்திலேயே அந்த பலந்தானோட கையையும் காலையும் தனித்தனியாக பிச்சு போட்டுருவான்டா. போதுமா? ஏன் கோச்சா, சித்ரா ஓகே சொல்லலைன்னா? உன்னோட கையையும் காலையும் தனித்தனியாக பிச்சிருவேன். போதுமா? என்னை கொஞ்சம் லவ் பண்ண விடுங்கடா. ரவுடின்னா ரவுடிசம் பண்ணிக்கிட்டே வாடா இருக்கணும். ம் சரி கோச்சா, மொதல் சித்ரா கிட்ட நீங்கள் முடிவை கேட்டுருங்க. அதுக்கப்புறம் பழந்தாங்கூட நீங்கள் மோதுங்க. இது இப்போ சொன்னியே, இது வாஸ்தவமான பேச்சு. கோச்சா கோச்சா. ஆஹா, டிவி பார்த்துக்கிட்டு இருந்தவன் இவன் ஏன் இப்படி அலறிக்கிட்டு வர்றான்? ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு? கோச்சா, சிட்டியில் புது கமிஷனர் போட்டதுனால ஏ பிரிவு ரவுடிங்கெல்லாம் சென்னையை விட்டே காலி பண்ணி போகிறாங்களாம். என்னது, ஏ பிரிவு ரவுடிங்கெல்லாம் கமிஷனருக்கு பயந்துக்கிட்டு சென்னையை விட்டே காலி பண்ணுறாங்களா? ஆமாம் கோச்சா, டிவியில் சொல்கிறாங்க. சரி, இப்போ அதுக்கு நாம் என்ன பண்ணுறது? என்ன கோச்சா புரியலையா? நீங்கள் இனிமே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆஹா, நாம் எந்த பிரிவில் வர்றோன்னு நமக்கே தெரியலையே ஐயா. ரவுடியாக இருந்தால் தானே தெரியறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜாக்கிரதையாக வேற இருக்கணும்னு சொல்கிறாங்களே ஐயா. ம்? நாம் ரவுடியாக இருந்தால் தானே நமக்கு ஏ பிரிவு பி பிரிவுன்னு பேர் கொடுப்பாங்க. ம்?
நாம தான் ரவுடியே இல்லையேயா. இது வரைக்கும் போலீஸையும் பார்த்ததில்ல, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போனதில்லை. என்ன கோச்சா யோசிக்கிறீங்க? டேய், நான்லாம் ஏ பிரிவில் வரமாட்டேன்டா. அது எப்படி கோச்சா, ரவுடின்னு இருந்தா ஏதாவது ஒரு பிரிவில் வந்து தானே ஆகணும். வேணும்னா சி பிரிவுன்னு சொல்லிக்க வேண்டியது தான். ஆமாம், சி பிரிவுனா என்ன கோச்சா? ஆஹா, வாய்க்கு வந்ததை உளறினா அதுக்கும் காரணம் கேட்குறாங்களே ஐயா. ஆ, இப்போ என்ன சொல்கிறது? சி பிரிவுன்னு வேற சொல்லிட்டோம். ஆ, இப்படி சொல்லி சமாளிச்சிட வேண்டியது தான். சிட்டி ரவுடின்னு அர்த்தம். சூப்பர் கோச்சா. ஆஹா, காமெடி ரவுடிங்கிறது சுருக்கி சி ரவுடின்னு சொன்னதும் என்ன சந்தோஷப்படுறான். ம், அப்பாடா, இனிமே நமக்கு பிரச்சனை இல்லை. ஏ ரவுடி பூரா சிட்டியை விட்டு போயிட்டாங்கன்னா எவனும் நம்மக்கிட்ட மோத மாட்டான். ஆமாம் ஆமாம், இவன் சொன்ன வளந்தான் எந்த பிரிவில் வருவான்? இந்த ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.